கடந்த பத்து ஆண்டுகளாக மத்திய அரசு சமஸ்கிருத மொழியின் வளர்ச்சிக்காக இரண்டாயிரத்தி எண்ணூற்று அறுபத்து ஒன்பது கோடி ஒதுக்கி தமிழை மத்திய அரசு புறக்கணித்து விட்டதாக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் குற்றச்சாட்டு. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினர் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தமிழ் வளர்ச்சிக்காக ஐந்தாயிரம் கோடி நிதி ஒதுக்க வேண்டும் என்று மத்திய அரசிற்கு கடிதம் அனுப்பும் போராட்டம் நடத்தினர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் கூறும்பொழுது, கடந்த பத்து ஆண்டுகளில் அனைத்து இந்திய மொழிகளின் வளர்ச்சிக்கு இந்திய அரசு ஒதுக்கிய நிதி குறித்த தகவல்கள் மத்திய அரசிடம் கேட்டறிந்தோம். அதில் சமஸ்கிருத மொழிக்கு மட்டும் இரண்டாயிரத்தி எண்ணூற்று அறுபத்து ஒன்பது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. சமஸ்கிருதத்தை விட மூத்த மொழியான தமிழ் மொழிக்கும் அதிக நிதி ஒதுக்கி உலகமெங்கும் தமிழை எடுத்து செல்வது இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் ஒரு செயல். இதனை மத்திய அரசு செய்ய வேண்டும். தமிழை மத்திய அரசு புறக்கணிப்பது வேதனை அளிக்கிறது என்று கூறினார். மேலும் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே தமிழ் மொழி வளர்ச்சிக்காக ஐந்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், அதற்கான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் பொருளாளர் பெருமாள்சாமி, செயலாளர் முத்துசாமி, அமைப்பு செயலாளர் செல்வராஜ், தலைமை நிலைய நிர்வாக செயலாளர் ராஜ், துணை செயலாளர்கள் கந்தசாமி, பொன்னுக்குட்டி மற்றும் போத்தனூர் ரயில் பாதுகாப்பு சங்க பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் தமிழ் மொழி வளர்ச்சிக்காக வருகின்ற ஐந்து ஆண்டுகளில் மூணாயிரம் கோடி நிதி ஒதுக்கி தமிழை இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்தியாவினுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பத்தாயிரம் தபால் அட்டைகளை அனுப்புகின்ற நடவடிக்கைகளினுடைய முதல் கட்டமாக அந்த பிரச்சாரத்தை, அந்த நடவடிக்கைகளை இன்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக தொடங்கி இருக்கின்றோம். இந்திய அரசு இந்தியாவில் ஒரு சிலர் பேசுகின்ற சமஸ்கிருத மொழியை வளர்ப்பதற்கு கடந்த பத்தாண்டுகளில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவிட்டிருக்கிறது. இந்தியாவிலே ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் பேசுகின்ற இந்தி மொழிக்கு அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மட்டுமே மத்திய அரசு செலவிட்டிருக்கிறது. அப்படி என்றால் கோடிக்கணக்கான மக்களினுடைய தாய்மொழியை புறக்கணித்து தமிழை புறக்கணித்து, மராத்தியை புறக்கணித்து, இந்தியை புறக்கணித்து, பெங்காலியை புறக்கணித்து சமஸ்கிருதம் மட்டுமே இந்தியாவின் மொழியாக இருக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் சமஸ்கிருதம் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு, நயவஞ்சக திட்டத்தோடு இன்றைக்கு இந்திய அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனால் சமஸ்கிருதத்தை விட அதிக மக்கள் தாய்மொழியாக கொண்ட, எட்டு கோடி பேர் தாய்மொழியாக கொண்ட தமிழுக்கு அடுத்த பத்து ஆண்டுகளில், அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மூணாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழ் வளர்ச்சிக்கு மத்திய அரசாங்கம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அதற்கான திட்டத்தை இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து, அதே போல நரேந்திர மோடி அவர்களுக்கு பத்தாயிரம் தபால் அட்டைகளை அனுப்புகின்ற நிகழ்ச்சியை இன்று நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம்.